தன்னை கேலி செய்த நபரை டீக்கடை நடத்தி வந்த பெண் கொதிக்கும் பாலை மேலே ஊற்றி பழிவாங்கியதாக கூறப்படும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை திருவல்லிக்கேணி மாட்டாங்குப்பத்தைச் சேர்ந்தவர் பிரேம்குமார். பிரபல நட்சத்திர விடுதியில் நீச்சல் பயிற்சியாளராக பணியாற்றி வரும் இவர், இளம்பெண் நடத்தி வரும் டீக்கடை ஒன்றில் தினமும் தேநீர் அருந்துவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். சம்பவத்தன்று இரவு தேநீர் அருந்த கடைக்கு சென்ற பிரேம்குமார் அப்பெண்ணை கேலி செய்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பெண் கடையிலிருந்த கொதிக்கும் பாலை பிரேம்குமார் மீது ஊற்றியதாகவும், இதில் படுகாயமடைந்த பிரேம்குமார் அப்பெண்ணை தாக்கி கையை உடைத்ததாகவும் கூறப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இருவரும் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.